தமிழகத்தில் இயங்கி வர அரசு மற்றும் தனியார் polytechnic, arts and science, engineering காலேஜில் இந்த கல்வி ஆண்டு, அதாவது 2025 மற்றும் 2026 கல்வி ஆண்டில் சேர்ந்திருக்க மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த கல்வி ஆண்டில் சேர்ந்துருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்களுக்கு அப்ளை பண்ணுற ஸ்டெப்ஸ் ஒன்று ஒன்றா டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்கோம். மேலும் நமது யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு, அரசு திட்டங்கள் குறித்த தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை வந்து ரெஃபர் பண்ணுங்கள். தமிழக அரசுல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று விதமான ஸ்காலர்ஷிப் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டம், அடுத்தது தமிழ் புதல்வன் திட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்எஸ், அதாவது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்னு சொல்லிட்டு மூன்று திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு மற்றும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 ரூபாய் வழங்குற திட்டம் தான் வந்து இந்த ரெண்டு திட்டமும். இந்த திட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணனா உங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ்னு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம், அதாவது மாணவர்கள் மற்றும் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் எண்ணோட உங்களுடைய வங்கி கணக்கு வந்து இணைக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதாரில் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ஆட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சீடிங் வந்து கரெக்டாக வந்து உங்களுடைய பேங்க்ல வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுடைய வங்கி கணக்கு வந்து ஆக்டிவேஷனில் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை எல்லாமே நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய காலேஜில் இருக்கிற நோடல் ஆஃபீஸர் கிட்ட நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு வந்து கேட்டு அப்ளை அவங்களே வந்து காலேஜில் உமிஸ் போர்ட்டலில் வந்து அப்ளை பண்ணிவிடுவாங்க. அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டத்துக்கும் இவ்வளோ தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ்எஸ் ஸ்காலர்ஷிப்னு சொன்னால், அதாவது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து சொல்லியிருந்தேன். அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸை வந்து கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 2025 மற்றும் 2026 கல்வியாண்டில் கல்வி உதவித்தொகை திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15/8/2025லேருந்து ஆன்லைன் மூலமாக வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் கடந்த கல்வியாண்டில் அப்ளை பண்ணாத மாணவர்களும் இப்போ வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்க்கு வந்து எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்துவ ஆதி திராவிடர் மாணவர்கள் வந்து இந்த பிஎம்எஸ்எஸ் ஸ்காலர்ஷிப் ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் அப்ளை பண்ணுறதுக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள் வந்து அவங்களுடைய பெற்றோருடைய ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. வருமான சான்றிதழ்கள் மற்றும் சாதி சான்றிதழ்கள் ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருக்கணும். அது வந்து QR கோடு இருக்கிற அதை இணைய சான்றிதழ்களாக வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய ஆதார் கூட வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் எண் வந்து இணைக்கப்பட்டிருக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் சீடிங் வந்து செய்யப்பட்டிருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கு வந்து ஆக்டிவேஷனில் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்பு நீங்கள் அப்ளை பண்ணனா உங்களுடைய நோடல் ஆஃபீஸர் கிட்ட போயிட்டு உமிஸ் போர்ட்டல், அதாவது இந்த உமிஸ் போர்ட்டலில் போயிட்டு உங்களுடைய நோடல் ஆஃபீஸர் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி உங்களுடைய ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும்னா மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.